உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணியை வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை இடைநீக்கம் செய்து இந்திய பார் கவுன்சில் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள எந்தவொரு நீதிமன்றம், தீர்ப்பாயம் அல்லது அதிகார சபையிலும் ஆஜராவது, செயல்படுவது, வாதிடுவது உள்ளிட்டவற்றிலிருந்து ராகேஷ் கிஷோர் தடை செய்யப்பட்டுள்ளார். மேலும் ராகேஷ் கிஷோர் மீது ஒழுங்கு நடவடிக்கையையும் இந்திய பார் கவுன்சில் மேற்கொண்டுள்ளது. டெல்லியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாயை தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை விசாரணைக்கு பின் போலீசார் விடுவித்தனர். தலைமை நீதிபதியை தாக்க முயற்சித்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரிடம் டெல்லி காவல்துறையின் பாதுகாப்பு பிரிவினரும் உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றும் போலீசாரும் சுமார் மூன்று மணி நேரம் விசாரணை மேற்கொண்டனர். சம்பவம் குறித்து உச்சநீதிமன்ற அலுவலர்களிடமிருந்து புகார் எதுவும் வராததால் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞரை போலீசார் விடுவித்தனர்.